கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகம் மன்னா, நீ செய்வது எல்லாம் வாய்க்கும். பிரியமானவர்களே, இதுவரைக்கும் நீங்கள் செய்கிற காரியமெல்லாம் வாய்க்காம தடைப்பட்டிருக்குமே, ஆனால் இனி நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம் வாய்க்கும்? சங்கீதம் முதல் சங்கீதம் 3வது வசனத்தை வாசித்து பாருங்க. உம்முடைய வேதத்தின் மேல் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்கிற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எல்லாரும் ஆமீன் சொல்லுவீங்களா? உங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படும். உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் நினைக்கிற காரியம் எல்லாம் நடக்கும், நடக்கும். கலங்காதீங்க. எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. பிரியமானவர்களே, வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உபாகமம் 29:9 வாசித்து பாருங்க. நீ செய்வதெல்லாம் வாய்க்க வேண்டுமானால் நான் உனக்கு சொல்வதையெல்லாம் செய். வேதம் அப்படிதான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்ம செய்கிறதெல்லாம் வாய்க்கணும்னா அவர் சொல்கிறபடி நீங்களும் நானும் செய்யணும். அவ்வளவுதான். கர்த்தர் எல்லா காரியத்தையும் செய்து விடுவா. முதல் அற்புதம் கானாவூருடைய கல்யாணம். தண்ணியை யாராவது திராட்சை ரசமாக மாற்ற முடியுமா? கர்த்தர் வாய்க்க பண்ணினா. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அன்னை மரியாள் சொல்கிறாங்க யோவான் 2:5, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அப்படியே செய்யுங்க. அவ்வளோதான். கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணினா. நான் சொல்லட்டுமா? நடக்காது நினச்ச காரியமெல்லாம் நடக்கும்படி வாய்க்க பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். ஒரு சகோதரர், அவர் படிக்கலை, பெரிய அளவில் ஞானமும் இல்லை, பிஸ்னஸ் செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு அறிவும் புத்தியும் ஞானமும் இல்லை. ஆனால் தன்னுடைய 29 வயதில் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அது வரைக்கும் பல இடத்துல வேலை பார்த்துருக்கிறார், பல தொழிலை பார்த்துருக்கார், எல்லாத்துலேயும் நஷ்டம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு வேதத்தை தியானிக்க ஆரம்பித்திருக்கிறார். வேதத்து மேலே பிரியமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காரு. விசேஷித்த ஞானத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவங்க செய்கிற சின்ன தொழிலை செய்தாங்க. இன்னைக்கு கோடிகளுக்கு அதிபதியாய் கர்த்தர் அவருடைய கையின் பிரயாசத்தை வர்த்திக்க பண்ணினேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த சகோதரன் கர்த்தர் என்னை வர்த்திக்க பண்ணினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ரெண்டு காரியம். ஒன்று, உலக பிரகாரமான காரியம் வாய்க்கும். எப்படி அப்படின்னா, நீதிமொழிகள் 17:8, பரிதானம் வாங்குகிறவர்களுடைய பார்வைக்கு அது ரத்தினம் போல் இருக்கும், அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும். இந்த பரிதானம்னா லஞ்சம். இது வாங்கிறவர்களுடைய பார்வைக்கு அது ரத்தினம் போல இருக்குமா. பல லட்சம் சம்பளம் வாங்குவாங்க, ஆனால் சில ஆயிரம் அந்த லஞ்சம் இருக்குல்ல, அது ரத்தினம் போல இருக்குமா. அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும். ஆனால் இது உலக மனிதர்கள். ஆனால் தேவன் கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவா. வேதம் ஒரு வார்த்தை சொல்லுது. ஏசாயா 55:11 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கன்னா, என் வார்த்தை வெறுமையாய் என்னிடத்தில் திரும்பாமல் நான் அனுப்பின காரியமாய் வாய்க்கும். ஆண்டவர் என்ன சொன்னாலும் அது நடக்கும். சௌமனுமா அன்பின் தகப்பன், நீ சொன்ன காரியமெல்லாம் வாய்க்கட்டும், இவருடைய கையின் பிரயாசத்தை வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற எல்லாம் வாய்க்கும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.